அனைவருக்கும் இந்த நேர வணக்கம். எனது பெயர் ருத்ராதேவி ரவி. நான் நீவரோ நிறுவனத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நீவரோ நிறுவனத்தில் இணைப்பாளராக கிட்டத்தட்ட இருபது வருட காலமாக நாங்கள் வேலை செய்து கொண்டு வரோம். இந்த வகையில் நாங்கள் கூடுதலாக பெண்கள மேம்பாடு தொடர்பாகவும் பெண்கள உரிமைகள் சார்ந்த வேலை திட்டங்களை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் கனேடிய தமிழர் பேரவை அமைப்பின் ஊடாக சிவஞானம் ஸ்ரீதரன் அண்ணா அவர்கள் எங்களுக்கு இந்த நெசவு உற்பத்தியை நாங்கள் பெண்களுக்கு பெண்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கமாக இந்த நெசவு உற்பத்திக்கான கொடுப்பனவை இன்று எங்களுக்கு பிறகல் ஊடாகங்களுக்கு, அதே போல துசி ஊடாகவும் இந்த நிதி வந்து எங்களுக்கு இன்றைக்கு கையளிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த தமிழர் பேரவை அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்வதோட, அதே போல இந்த நிதி உதவியை முழுமையாக எங்களுக்கு வழங்கிய ஸ்ரீதரன் அண்ணா அவர்களுக்கும் நன்றியை கூற நாங்க இந்த நேரத்துல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தொழில் மேலும் இந்த மக்களுக்காக சிறந்த முறையில முன்னெடுக்கப்படும் என்றதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக கூறிக்கொள்றதோட, நீங்க தொடர்ந்து எங்களை கண்காணிப்போட எங்களுக்கான ஆலோசனைகளை வழங்குவீங்கன்ற நம்பிக்கையை நம்பிக்கையையும் ஊட்டி நிறைவு செய்து கொள்றேன். நன்றி, வணக்கம்.